போலீஸ் சொல்லியும் கேட்காத ஆர்சிபி அணி 11 உயிர் பறிபோக காரணமே இந்த தவறுதான். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி நிர்வாகம் செய்த ipl வெற்றி விழா கொண்டாட்டம் குறித்த தவறான திட்டமிடல் மற்றும் குழப்பமான அறிவிப்பால் பெங்களூரில் 11 ரசிகர்கள் தங்கள் உயிரை இழந்துள்ளனர். மேலும் 50க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 2025 ipl தொடரில் கோப்பையை வென்ற ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி நிர்வாகம் ஜூன் 3ஆம் தேதி இரவு சுமார் 12 மணி அளவில் ipl கோப்பையை வென்ற அடுத்த சில நிமிடங்களிலேயே மறுநாள் அகமதாபாத்திலிருந்து பெங்களூருக்கு சென்று அங்கு ரசிகர்கள் மத்தியில் தங்கள் வெற்றி விழா ஊர்வலத்தை நடத்தப் போவதாக அறிவித்தது. அப்போது முதலே பெங்களூருவில் இருந்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு ரசிகர்கள் பெரும் எதிர்பார்ப்புக்கு உள்ளானார்கள். இரவு நேரத்திலேயே பெங்களூரு நகரத்தின் ரசிகர்கள் வெற்றி கொண்டாட்டம் எல்லை மீறியதாக இருந்தது. காவல்துறை தடியடி நடத்த வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டது. இந்த நிலையில் மறுநாள் பெங்களூருவில் விராட் கோலி உள்ளிட்ட ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வீரர்கள் வரும்போது என்ன நடக்கும் என்ற அச்சம் இருந்தது. இதற்கிடையே காவல்துறை பெங்களூரு நகர சூழ்நிலையை ஆய்வு செய்து அந்த அணியின் வெற்றி ஊர்வலத்தை ரத்து செய்ததாக அறிவித்தது. அந்த அறிவிப்பு வெளியான அடுத்த சில மணி நேரங்களில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் சமூக வலைதளங்களில் மாலை 5 மணிக்கு வெற்றி ஊர்வலம் நடைபெறும் என அறிவிப்பு வெளியானது. இந்த குழப்பமான அறிவிப்பை அடுத்து ரசிகர்கள் கூட்டம் மேலும் அதிகரித்தது. குறிப்பாக சின்னசாமி மைதானத்தில் ஆர்சிபி அணி வீரர்கள் பங்கேற்கும் வெற்றி விழா நடக்க இருந்தது. அதைத் தொடர்ந்து வெற்றி விழா ஊர்வலம் நடக்க இருப்பதாக அணி நிர்வாகம் அறிவித்திருந்தது. அதனால் சின்னசாமி மைதான வாயில்களில் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் ஒரே நேரத்தில் ஒன்று கூடியிருந்தனர். அவர்கள் மதியம் முதலே சின்னசாமி மைதானத்தை சுற்றி குவிந்திருந்தனர். மாலை 4:30 மணி அளவில் அங்கு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மைதான வாயில்களை உடைப்பதற்கான முயற்சிகளும் மதில் சுவர் மீது ஏறி குதிக்கும் முயற்சிகளும் நடந்தன. நிலைமை எல்லை மீறியதால் காவல்துறை லேசான தடியடி நடத்த வேண்டிய சூழ்நிலை வந்தது. இதற்கிடையே பல நபர்கள் இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி மயக்கமடைந்தனர். சிலர் காயமடைந்தனர். இதையடுத்து அங்கு இருந்த பொதுமக்களும் காவலர்களும் அவர்களை மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்க முயற்சித்தனர். இந்த ஒட்டுமொத்த சம்பவத்திற்கும் சரியான திட்டமிடல் இல்லாதது முக்கிய காரணமாக அமைந்தது. அனைத்திற்கும் மேலே பெங்களூரு போன்ற போக்குவரத்து நெரிசல் மிக்க நகரத்தில் வெற்றி விழா ஊர்வலம் நடத்த வேண்டும் என திட்டமிட்ட ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி நிர்வாகம்தான் இதில் மிகப்பெரிய தவறு செய்திருக்கிறது. மேலும் கர்நாடக மாநில அரசும் சரியான முறையில் ஆய்வு செய்திருக்க வேண்டும். இந்த ஊர்வலத்திற்கு அவர்கள் அனுமதித்திருக்க கூடாது. பெங்களூரு அணி வீரர்கள் நேராக சின்னசாமி மைதானத்திற்கு வந்து சேர்ந்திருந்தால் இந்த சம்பவங்கள் எதுவும் அரங்கேறி இருக்காது. மாறாக விமான நிலையத்திலிருந்து ஹோட்டல் அறைக்கு சென்று அவர்கள் பிறகு அங்கிருந்து கர்நாடக முதல்வரை சந்தித்தனர். பின்னர் அங்கிருந்து சின்னசாமி மைதானத்திற்கு சென்றனர். இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் சுமார் 4 மணி நேர இடைவெளியில் நடந்தன. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வீரர்கள் ஒவ்வொரு இடத்திலிருந்து ஒவ்வொரு இடத்திற்கு செல்லும் போதும் கூட்டம் அதிகரித்துக் கொண்டே சென்றது.
இதுகுறித்து கர்நாடக அரசும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி நிர்வாகமும் முன்பே சிந்தித்திருக்க வேண்டும். காவல்துறை முன்பாகவே போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்பதை சுட்டிக்காட்டி ஊர்வலத்தை ரத்து செய்த நிலையில் அந்த ஊர்வலம் நடக்கப் போவதாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி நிர்வாகம் அறிவித்தது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியது. தற்போது 11 பேர் பலியாகி உள்ளனர். இன்னும் பலர் இறக்கலாம் என்ற அச்சம் உள்ளது. இந்த நிலைக்கு ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு நிர்வாகம் மற்றும் கர்நாடக அரசு இணைந்தே பொறுப்பேற்க வேண்டும்.